அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். அரபிக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது புயல் சின்னம் உருவாக காரணமாக இருப்பதால் பத்து மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறது வானிலை மையம். கிழக்கு திசை காற்று தமிழகத்தின் ஊடே செல்வதால் வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய இந்த மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். இந்த கனமழையானது அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதி வரை நீட்டிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்கள் மற்றும் மழை நிலவரங்கள் பற்றி அறிந்து கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.